அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் குரு நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக அதிரடியான மாற்றங்களை நிறைவாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் தோஷமற்றவராக இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தின் இறுதி நட்சத்திரத்திலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூஷம் நட்சத்திரத்தில் நுழைகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குருவின் நட்சத்திர பயிற்சி காரணமாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றம் உறுதியாக கிடைக்கிறது. மிக விரைவில் அதிசார பயிற்சியாக ஒன்பதில் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட இந்த வேளையில் ஒன்பதாம் இடத்தின் நட்சத்திரத்தமாக இருக்கக்கூடிய புனர்பூஷம் நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்தில் வலம் வருவது என்றாலும் அது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு. ஆனால் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கிறார் குரு பகவான். எனவே நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்த போகிறார். எனவே பல மடங்கு தொல்லைகள், தொந்தரவுகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நீங்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே மிக சிறப்பான மாறுதல் கிடைப்பதோடு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் மிகுந்த பசியுடன் இருக்கிறாருங்க.
அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பசியின் மயக்கத்தின் காரணமாக அருகாமையில் உள்ள ஒரு உணவகம் ஒன்றில் உணவு சாப்பிடலாம் என்று செல்கிறார். அங்கு சென்று உணவை ஆர்டர் கொடுத்ததற்கு பிறகு பைகளை பார்க்கிறார். பைகளில் பணம் இல்லை என்பது தெரிந்தவுடன் அந்த உணவகத்தை விட்டு வெளியே வந்து விடுகிறாருங்க. ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு உடனடியாக என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்போது அவருக்கு போதிய அளவிற்கு ஆற்றல் இல்லை. உடனடியாக அந்த சாலை ஓரங்களில் அப்படியே நடந்து கொண்டு செல்கிறார். நடக்க கூட முடியாமல் பசியின் மயக்கத்தால் சாலையின் ஓரத்திலேயே அமர்ந்து விடுகிறாருங்க அந்த நபர். அதற்கு பிறகு சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு சொல்ல செல்லக்கூடிய ஒரு செய்தியானது அவருக்கு இனிமையாக அமைகிறது. அது என்னவென்றால், அந்த பகுதியில் அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில், திருக்கோவில் ஒன்றில் மிகவும் வலுவாக மிகப்பெரிய அளவில் அன்னதானமானது வழங்கப்படுகிறது என்று பேசிக்கொண்டு செல்கின்றனர். அதை கேட்டவுடன் இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவருக்கு இருந்த மயக்கத்தை விட்டொழித்து அந்த அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தை நோக்கி விரைவாக நகர்கிறாருங்க. அப்படி விரைவாக நகர்ந்த அந்த நபர் அங்கு சென்று பார்த்தால் மிக நீண்ட வரிசையானது அங்கு காத்திருக்கிறது. அந்த வரிசையில் பொறுமையாக நின்று உணவை பெற்று சாப்பிடலாம் என்று அமைதியாக நின்று அந்த வரிசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உணவு வாங்குவதற்கு முன் இரு நபர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் உணவு அந்த பாத்திரத்தில் தீரப்போகிறது. எனவே அவர் உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தையும் சந்திக்கிறார். அதற்கு பிறகு ஒரு வழியாக உணவு அந்த பாத்திரத்தின் அடியில் இருக்கக்கூடிய உணவு அவருக்கு கிடைத்தது. அவரை தொடர்ந்து சில நபருக்கும் அந்த உணவு கிடைத்ததுங்க. அந்த உணவை பெற்றுக்கொண்டு அவர் அருகாமையில் உள்ள மரத்தின் அடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று அங்கிருந்து நகர்ந்து கொண்டு செல்கிறார். அப்படி நகர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது அவர் பின்னால் வந்த ஒரு நபர் அவரை இடித்து கீழே தள்ளி விடுகிறாருங்க. இதன் காரணமாக கால் இடறி கீழே விழுந்து விடுகிறார். கீழே விழுந்தவுடன் அவருக்கு கோபம் அதிகமாக வருகிறது. அதை தொடர்ந்து இந்த அன்னதானம் வழங்கும் இடத்தையும் பார்க்கிறார். அந்த பாத்திரத்தில் இருந்த உணவும் தீர்ந்து விடுகிறது. இதனால் அவருக்கு கோபம் மிகவும் தலைக்கு ஏறி தன்னுடைய வார்த்தைகள் என்னதான் பயன்படுத்துகிறோம் என்று தெரியாமல் கைக்கு கிடைத்தது வாய்க்கு கிடைக்கவில்லை என்று தள்ளிவிட்ட நபரை திட்டி தீர்க்கிறாருங்க. ஆனால் உண்மையில் அவருக்கு அங்கு என்ன நடந்தது என்று தெரியாது. ஏனென்றால் அந்த நபர் அந்த உணவை பெற்றுக்கொண்டு அந்த மரத்தின் அருகாமையில் வரும்போது மரத்தின் மீது ஒரு கிளையில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு ஒன்று இருக்கிறது. அந்த பாம்பை மேலே பறந்து கொண்டிருந்த பருந்து ஒன்று லாபகமாக கவி செல்ல முயற்சி செய்கிறது. அப்போது பருந்திடம் இருந்து தப்பிப்பதற்காக பாம்பு விஷ துளிகளை கக்க அதில் சில துளிகள் இவருடைய தட்டில் நேரடியாக விழுந்திருக்கும். அந்த பாம்பை கழுகு தனது இரைக்காக அங்கிருந்து கவி செல்கிறது. அதிலிடம் இருந்து தப்பிப்பதற்கு அந்த பாம்பும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில்தான் அந்த உணவு விஷம் கலந்த உணவை கீழே தள்ளிவிடுகிறார். பின்னால் வந்த நபர் உண்மையில் அவருடைய கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது. ஆனால் அவர் அதை புரிந்து கொள்ளாமல் பல வகையில் திட்டி தீர்க்கிறாருங்க. திட்டி தீர்க்கிறது மட்டுமல்லாது பல தவறான முடிவுகளால் பல வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் இது போன்று தவறாக செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த நிலை அப்படியே மாறுகிறது. ஏனென்றால் அந்த பாத்திரத்தில் உணவு தீர்ந்தவுடன் வேறொரு பாத்திரம் நிறைய உணவு அன்னதானம் வழங்குவதற்காக அங்கு வைக்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அப்படி மகிழ்ச்சி அடைவது மட்டுமல்லாது மீண்டும் சென்று உணவு பெற்று வயிறார சாப்பிட்டு அங்கிருந்து செல்கிறாருங்க அந்த நபர். இதுபோன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் மறுக்கப்படலாம். அப்படி மறுக்கப்பட்டு விட்டது என்று ஆதங்கப்பட வேண்டாம். ஏனென்றால் உண்மையில் அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு ஒன்று உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இதை புரிந்து கொண்டாலே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்குவதோடு மட்டுமல்லாது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதை அஷ்டமஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குரு பகவான் மிக வலுவாக குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான இக்கட்டான சூழல் என்றாலும் வார்த்தைகளை நிதானமாகவும் கவனமாகவும் பயன்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் மன வருத்தம், பெரிய அளவில் சிக்கல், சிரமம், ஏமாற்றம் இல்லாமல் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் திருமண பாக்கியம் தடைபடாது. அதே போன்று புத்திர பாக்கியமும் புத்திரக்காரகரான குருவின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சுகஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார், விரயஸ்தானத்தையும் பார்ப்பதால் வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெண்மணிகள் நினைத்த பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குறிப்பாக நினைப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் தனலாபம் நிறைந்தவையாகவும் பல பணிகளை சிறப்பானதாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். சனி ராகு வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் குரு பகவான் அஷ்டமத்தின் இறுதி நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல் உண்டு. கடல் தாண்டி சென்று வேலை பார்க்கக்கூடிய அற்புதமான முதன்மையான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பில் தற்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அற்புதமாக கைகூடும். தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் வலுவாக குரு பகவானினுடைய நட்சத்திர பயிற்சி காரணமாக போட்டிகள் அனைத்தையும் தகர்த்தறிந்து புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தறிந்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். குரு பகவானின் அமைப்பால் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைவாக கிடைப்பதோடு அஷ்டமத்தில் இருந்து மிக விரைவில் அதிசார பயிற்சியாக ஒன்பதில் அமரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. கலைத்துறையில் பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல தடை நிறைந்த விஷயங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் இந்த வேளையில் கல்வியில் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயம் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.
வயல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் குருவிற்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள், என்றால் யானைக்கு உணவளியுங்கள். அதன் மூலம் கண்ணுக்கு தெரியாத பல கண்டம் நீங்குவதோடு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.